24x7 VIDIYAL, தெளிவான சமூக பார்வை.
அரசு பள்ளி மைதானத்தில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய பட்டுப்போன மரத்தை அகற்றணும்னு சொல்லி பெற்றோர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. நெல்லை மாவட்டம் ராதாபுரம் யூனியனுக்கு உட்பட்ட ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ராதாபுரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்தில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வராங்க. காலை உணவு திட்டம் இருக்கிறதுனால காலையிலேயே பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடத்துக்கு வந்து அந்த காலை உணவு திட்டத்தில் பங்கெடுக்கிறாங்க. இந்த பள்ளி மைதானத்துக்கு உள்ளேயே ஒரு ரொம்பவும் பழமையான ஒரு பட்டுப்போன மரம் ஒன்று இருக்குது. இந்த மரம் இருக்கக்கூடிய இடத்துல தான் மாணவ மாணவிகளுடைய காலையில் நடக்கக்கூடிய அணிவகுப்பு, அப்புறம் மாலையில் மாணவர்களுடைய விளையாடக்கூடிய இடம் எல்லாமே இந்த இடத்துல தான் நடக்குது. மரத்தின் அருகிலேயே ஒரு மின் மோட்டார் அறையும் இருக்கிறதுனால அது பக்கத்தில் மரத்தை ஒட்டினாப்புல மின் வயரும் போகுது. தற்போது தொடர்ந்து மழை வேற பெஞ்சிட்ருக்கிறதுனால அந்த மரம் வலுவிழந்து வேற காணப்படுது. ஆகவே ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்னாடியே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு இந்த பட்டுப்போன மரத்தை வேரோடு அகற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
Thank you. TWO2 I R L R C A T cat D O G dog T L E P kite A N T elephant F I S H fish C O A T goat O R A N G orange P E N pen Q U E E N queen R O S E rose H U N N D E N N U P R V A N van W A T C H watch X A M A T I.
First B.
ஒவ்வொரு சம்பவத்திற்கும் மூன்று முகம் இருக்கிறது. அது உங்களுக்கு தெரிந்தது, பிறருக்கு தெரிந்தது, உண்மையில் நடந்தது. Thank you.
Very good, very good. Second year.
My name is Daniel. I study science. Aathichoodi அறஞ்செய்ய விரும்ப ஆர்வம் திறம் கேள்வது கருவே ஈவது விளக்கு என்ன இயல் ஏற்பது நிகழ்ச்சி இயற்சி ஐயமுட்டு ஊர் ஒப்புவது ஒரு ஓது.
Fourth year.
Good morning everyone. My name is Abhisha. I am studying fourth standard. நல்ல மாதிரியே நடக்க வேண்டும். Thank you.
Very good.
58.
Proverb பழமொழி. All that glitter is not gold. பொருள்.
Very good. Today news.
Examination for postgraduate medical courses went 4 months. Jallikattu competition in world class level. Minister magnitude of earthquake recorded in Japan. India.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.